Aanmeega Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Astrologer Balamurugan அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
பொதுவாவே எனக்கு இருக்கிற ஒரு காமனான டவுட் என்னன்னா, இந்த கேலண்டர்ல நம்ம ஒரு சில நாள் பார்த்தோம்னா இன்பம்னு போட்டிருக்கோம். ஆனா அன்னைக்கு தான் நாள் சுத்தமா நல்லா இருக்காது. நம்ம காலையில எடுத்து எழுந்தோடனே தடுக்கி விழுவோம், எதுவுமே அன்னைக்கு கரெக்டா நடக்காது. ஏன் அதுல போட்டிருக்கிறதுக்கு முரண்பாடாவே நடக்குது?
கேலண்டர்ல போடுறது, ஒரு தொலைக்காட்சியில சொல்றது, ஒரு நியூஸ் பேப்பர்ல ராசி பலன் போடுறதெல்லாம் ஒரு பொதுவான பலன்கள்மா.
ம்.
ஒரு சில கணக்குகள் உண்டு. அதாவது என்னன்னா, ஒருத்தர் என்ன நட்சத்திரத்துல பிறக்கிறாங்களோ அதுதான் ராசி.
ம், ம்.
அதுதான் ராசின்னு வச்சுட்டு இந்த பொதுவான ராசி பலன் நாங்கள் வந்து ஜென்ரலாக வந்து பேப்பருக்கு, நியூஸ் பேப்பருக்கெல்லாம் கொடுக்கறது.
ம், ம், ம்.
நியூஸ் பேப்பரில் வருது, டிவியில் வருது, இன்டர்நெட்டில் வருது, எல்லாத்துலேயும் வந்துட்டு இருக்குது. அன்னைக்கு பிளானட்டரி பொசிஷனை பேஸ் பண்ணி என்னைக்கு நம்ம வந்து பலன் போடுறோமோ அன்னைக்கு பிளானட்டரி பொசிஷனை பேஸ் பண்ணி ஒரு சில பிளானட், முக்கியமான பிளானட், தினக்கோள், வருடக்கோள், மாதக்கோள்னு சொல்லுவோம்.
ம்.
தினக்கோள்னு சொல்றது சந்திரன்.
ம்.
சந்திரன் வந்து 2.25 நாளைக்கு ஒரு தடவை ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசிக்கு மாறுவார்.
ம்.
அப்புறம் சூரியன் வந்து மாதக்கோள்.
ம்.
அப்புறம் வந்து குரு பகவான் வந்து வருடக்கோள்.
சரி.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சனி வந்து 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசியை விட்டு ஒரு ராசி மாறுறது.
ஓகே.
அப்படி மாறுகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட நாள்ல சந்திரன் சஞ்சாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சந்திரன் நல்ல இடத்துல சஞ்சரிக்கிற நாளுக்கு வந்து நம்ம வந்து அன்னைக்கு நாள்ல வந்து ராசி பலன் நல்லா இருக்குன்ற ஒரு பாயிண்ட்டை நம்ம வந்து போடுவோம்.
ம்.
இந்த ராசி பலன் போடுறது வந்து தனிப்பட்ட முறையில வந்து எல்லாருக்குமே வந்து எடுத்த உடனே ஜோசியம் சொல்லிட முடியாதுல்ல. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, எல்லாருக்குமே ஜோதிடம் வந்து எடுத்த உடனே சொல்லிட முடியாது.
ம்.
ஒரு பப்ளிக் மக்களை வந்து எல்லாரையுமே வந்து நம்ம வந்து எல்லாருக்கும் ஒரே வரியில சொல்லிட முடியாது.
ம், ம்.
ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில அவங்க ஜாதகத்தை கொடுத்து இன்னைக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது வந்து தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கும்போது தனிப்பட்ட முறையில கேட்டுப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி வந்து ஒரு பொதுவா எல்லாரையும் ஒரு சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு, மெஜாரிட்டி ஆஃப் பீப்புளுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக அன்னைக்கு பிளானட்டரி பொசிஷனை வச்சு நாங்கள் ஒரு பலன் போடுவோம்.
ம்.
ஒரு அந்த பிளானட்டரி பொசிஷன்ல போடுற பொது பலன் என்பது ஒரு 20 to 30% சொல்லலாம்.
ம்.
இந்த 20 to 30% பலன்கள், 30% 40% ஆன பலன்கள் தான் அந்த பொது பலன் போடுறது. இந்த குரு பயிற்சியாக இருந்தாலும், சனி பயிற்சியாக இருந்தாலும், ராகு கேது பயிற்சியாக இருந்தாலும், தினப்பலன் என்றாலும், மாச பலன் என்றாலும், வார பலன் இருந்தால் இப்படிப்பட்ட பலன் தான் நாங்கள் போடுறது ஜென்ரலாக. இப்படி போடுகின்ற பொழுது இது வந்து ஒரு பொதுவான பலன்கள். அப்படி பார்க்கின்ற போது அது வந்து ஒரு மேஜரா இப்ப மேஷராசிக்காரங்கன்னா மேஷராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி அந்த பொதுவான பலன்கள் நல்லா இருக்கின்ற பொழுது ஓரளவுக்கு கண்டிப்பா நல்லா இருக்கும்.
ம், ம்.
இது இல்லாம என்னன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ஜாதகம்னு ஒண்ணு உண்டு. தனிப்பட்ட ஜாதகத்துல அவங்களுடைய அந்த கோச்சார பலன் இல்லாம தசாபுத்தி பலன்கள், அவங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புக்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குதுன்னா இருக்கும் ஜென்ரலா.
ம் ம் ம்
அப்படிப்பட்ட வந்து பலன் பார்க்கின்ற போது இது பொது பலன்ல வந்து நல்லா இருந்தால் கூட தனிப்பட்ட ஜாதகத்துல வந்து அவங்களுக்கு அன்னைக்கு நேரம் நல்லா இல்லாம இருந்தா, அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நேரம் நல்லா இல்லாம இருந்தா ஏதாவது வந்து அடிபடுறது, ஏதாவது பிரச்சனையாகிறது, இந்த மாதிரி வந்து ஒரு நம்ம வந்து நம்ம எதிர்பார்க்கறது ஒன்னா இருக்கிறது, நடக்கிறது ஒன்னா தான் இருக்கும். ஜென்ரலா எதிர்பார்க்கறது ஒன்னா இருக்கும், நடக்கிறது ஒன்னா இருக்கும். அதாவது வந்து தனிப்பட்ட ஜாதகம் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்துட்டு கோச்சாரத்துல பார்க்கின்ற பொழுது கோச்சாரத்துல வந்து நம்ம நல்லதுன்னு போட்டிருந்தா அன்னைக்கு அவங்க மேற்கொள்ளக்கூடிய செயல்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். தனிப்பட்ட ஜாதகம் ரொம்ப ரொம்ப கெட்டு போயிருந்து கோச்சாரத்துல வந்து பொது பலன்கள் நல்லா இருந்தா கூட அந்த பலனை வந்து அடையிறதுல தடங்கள் கொடுக்கும் ஜென்ரலா.
ம்
அந்த பலனை வந்து யார் கணிச்சாங்க, இப்ப கேலண்டர்ல கணிக்கிறதுலாம் ஒரு பொதுவாக கணிச்சிருவாங்க. ஜோதிடர் கொஞ்சம் கொஞ்சம் ஜோதிட நாலேஜ் இருக்கவங்க போடுவாங்க. அது இல்லாம என்ன பண்ணுவாங்க, கேலண்டர் தயாரிக்கிறவங்கன்னு இருக்காங்க. இந்த ஒரு வரி பலன்லாம் வந்து கேலண்டர் ஒவ்வொரு வருஷமும் கேலண்டர் தயாரிக்கும் போது 12 ராசிக்கும் 12 12 20 325 நாள் 365 நாளுக்கு ஸ்டாண்டர்டா ஒரு பலன்கள் ரெடி பண்ணிருவாங்க. அப்படி ரெடி பண்ற போது இப்போ எங்களை மாதிரி வந்து ஒரு எக்ஸ்பர்ட்டான அஸ்ட்ராலஜர் என்ன பண்ணுவோம், பொது பலன் தயாரிக்கும் போது என்னைக்கு சந்திராஷ்டமம், என்னைக்கு வந்து நேரம் நல்லா இல்லை, அந்த மாதிரிலாம் பார்த்து போடுவோம். ஒரு சிலர்லாம் அந்த ஒரு வரியில போடுகின்ற போது எல்லாமே வந்து நம்ம வந்து ஒரு நெகட்டிவா வந்து போட முடியாது.
ம்
சந்திராஷ்டத்துக்கு நெகட்டிவா போடலாம், சந்திராஷ்டத்து அன்னைக்கு குழப்பமா இருக்குன்னு போடலாம். எல்லா நாளும் வந்து நம்ம நெகட்டிவா போடக்கூடாது. இப்போ வந்து நீங்க காலையில எழுந்த உடனே ஒரு ராசி பலன் எதுக்கு பாக்குறோம்னு நமக்கு ஒரு நம்பிக்கை வர்றதுக்கு தான்.
ஓகே. ஆமா
எடுக்கும் போதே நம்பிக்கை வருகின்ற பொழுதே வந்து எல்லா ராசிக்கும் வந்து ஒரு ராசி 12 ராசியில வந்து ஒரு 6 ராசிக்கு வந்து நல்லா இருக்காதுன்னு போட்டாச்சுங்களேன், அவங்களுக்கு அதுவே வந்து மைண்டில் வந்து மற்றது நிற்காது. மற்ற அவங்க வெளியில போகும்போது அவங்க வேலை செய்கின்ற போது மற்ற காரியங்கள் நிற்காது. நமக்கு இன்னைக்கு குழப்பம் போட்டிருக்காங்க, குழப்பம் போட்டிருந்தாங்க, அதுதான் மைண்ட்ல நிற்கும். அதாவது நெகட்டிவ் தாட்ஸ்ன்னு சொல்லலாம்ல, இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் ஆயிடும். அதனால ஒரு சில ராசிகளுக்கு மட்டும் கொஞ்சம் நெகட்டிவா போட்டு ஒரு சில ராசிக்கு வந்து மேக்சிமம் வந்து நிறைய ராசிக்கு வந்து நல்ல பலன் போடுவாங்க ராசி பலன் எழுதும் போது. அதை வந்து எடுத்துக்கிறத பொறுத்து இருக்கு. இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நல்ல இன்பம் போட்டுக்கிற இடத்துல துன்பமா வந்துச்சுன்னா அது தனிப்பட்ட ஜாதகத்தால வந்த பிரச்சனை வச்சுட்டு எல்லாமே எல்லா ராசிக்காரங்களும் இப்போ ஒரு கடகராசிக்குன்னு பார்க்கணும்னா கடகராசிக்காரங்க எல்லாருக்குமே அந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுதுன்னு சொல்ல முடியாது ஜென்ரலா. அந்த கடகராசிக்காரங்கள மெஜாரிட்டி ஆஃப் பீப்புளுக்கு கண்டிப்பா வந்து இன்பம்னா அந்த இன்பமான பலன்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்குமா.
சார், இப்போ நீங்க கோச்சாரம்னு ஒண்ணு சொன்னீங்க. இந்த கோச்சாரம்னா என்ன சார்?
கோள் பிளஸ் சாரம், கோள்கள் சஞ்சரிக்கிறது தான் கோல்சாரம்னு சொல்றது. அதை வந்து வேகமா சொல்கின்ற போது கூட்டா வருகின்ற போது கோச்சாரன் வந்துருச்சு. கோள்கள் வந்து சஞ்சரிக்கிறத வச்சு பலன் சொல்றது தான் கோச்சாரன்னு சொல்றது. அது வந்து பார்த்தீங்கன்றால் நவகிரகங்கள் 9 கிரகம் தான் வந்து இந்த பலன்களுக்கு எடுத்துக்கிறோம். நவகிரகங்கள் 9 கிரகங்கள்ல எடுத்துக்கிறதுல வந்து மாசக்கோள்னு சொல்றது சூரியன் ஒவ்வொரு மாசம் ஒரு ராசியில சஞ்சரிப்பார். இப்போ தமிழ் மாச பலன் போடுறாங்க, ஒரு சித்திரை மாச பலன் போடுறாங்க, ஒரு ஆடி மாச பலன் போடுறாங்கன்னா மெயினா வந்து இந்த மாதக்கோளை வச்சுதான் மெயினா சொல்லணும். அந்த மாதக்கோள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல சஞ்சரிக்கின்ற பொழுது நல்ல பலனா இருக்கும். அந்த குறிப்பிட்ட இடத்துல நான் மாதக்கோள் சஞ்சரிக்கின்ற காலங்கள் வந்து அந்த ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து கோல்சாரன்னு கேட்டீங்க, இதுல வந்து ரொம்ப சீக்கிரமா ஒரு ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு போறது வந்து சந்திரன், அதுதான் தினக்கோள்னு சொல்லுவோம்.
ஓகே. ம்.
27 நட்சத்திரங்கள் அடங்கியது ராசி மண்டலம். 27 நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சரிக்கிறத வந்து உங்களுக்கு வந்து 12 ராசின்னு சொல்லுவோம். 27 நட்சத்திரத்துல ஒவ்வொரு 2.25 நட்சத்திரமும் ஒரு ராசி, ஒவ்வொரு 2.25 நட்சத்திரமும் ஒரு ராசி என்பதனால அந்த 2.25 நட்சத்திரம் முடிஞ்சு அடுத்த ராசிக்கு போகும்போது சந்திரன் மாறும். மெயினா வந்து இப்ப சூரியன் பார்க்கின்ற பொழுது சூரியன் கோச்சாரத்துல வந்து ஒருத்தருடைய ராசிக்கு, இப்ப மேஷ ராசிக்காரங்கன்னா மேஷ ராசிக்காரங்களுக்கு பிராக்டிக்கலா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மெயினா வந்து அந்த ஆணி மாசத்துல பாத்தீங்கன்னா மூணாவது மாசம் சித்திரை வைகாசி ஆணி மாசத்துல மூணாவது மாசத்துல வந்து சூரியன் வந்து மூணாவது வீட்டுல சஞ்சரிக்கும். பொதுவா கோல்சாரத்துல சூரியன் வந்து மூணாம் வீட்டுல சஞ்சரித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புரட்டாசி மாசம் பார்த்தீங்கன்றால் சூரியன் வந்து மேஷராசிக்கு 6ல சஞ்சரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தை மாசமும் மாசி மாசமும் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து 10 அல்லது 11வது வீட்டுல சஞ்சரிக்கும். இந்த மாதிரி வந்து சூரியனுடைய சஞ்சாரத்தை வச்சு பலன் சொல்லும் போது பார்க்கும்போது 3, 6, 10ல வந்து சூரியன் சஞ்சரிக்கிற காலத்தை ரொம்ப நல்ல காலம்னு சொல்லுவோம். அந்த சூரியன் இந்த மாதிரி வந்து 3, 6, 10, 11ல சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள்ல வந்து ஒருத்தர் வந்து ஏதாவது இந்த மாசத்துல வந்து சூரியனோட சஞ்சாரத்தை கொண்டு பலன் பார்க்கின்ற பொழுது அந்த ராசிக்காரங்களுக்கு இந்த குறிப்பிட்ட மாசங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சந்திரன் சஞ்சாரம்னு பார்க்கின்ற போது சந்திரன் சஞ்சாரம் தான் மெயினா அன்றடிக்கு எல்லாருமே டெய்லி எடுத்துக்கிறது மெயினா. ஏன்னா சந்திரன் சஞ்சாரம் வந்து கோச்சாரத்துல பார்க்கின்ற போது தினப்பலன் போகின்ற போது சந்திரன் சஞ்சாரம் தான் மெயினா எடுத்துட்டு பேசுவோம். மெயினா எடுத்து பேசும்போது சந்திரன் சஞ்சாரம் பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு வந்து ஜென்ம ராசியில சந்திரன் சஞ்சரித்தாலும் 3 அடுத்து வந்து உங்களுக்கு வந்து 6, 7, 10, 11 இந்த மாதிரி இடங்கள்ல வந்து சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய நாட்கள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். 6 ராசியில சந்திரன் சஞ்சரிக்கின்ற பொழுது ஒரு நல்ல பலன் எடுக்கிறதுக்கான நல்ல பலன் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி பார்க்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து 8ல சஞ்சரிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கெடுதின்னு சொல்லுவோம். சந்திரன் வந்து மனோகாரகன். அந்த மனோகாரகனான சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து 8வது வீட்டுல போகின்ற காலங்கள் வந்து சந்திராஷ்டமம்னு சொல்லுவோம். இந்த சந்திராஷ்ட நாள்ல பாருங்க, நீங்க வந்து ஈஸியா முடிக்கலாம்னு ஒன்று நினைப்பீங்க, அந்த ஈஸியா அந்த செயலை வந்து நம்ம முடிக்க முடியாது. அது மாதிரி ஒரு தடைகள் கொடுக்கும். ஈஸியா வந்து ஒரு செயலை முடிக்கிறதுக்கு தடங்கள் கொடுக்கும் ஜென்ரலா. அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தால் அந்த முயற்சி வெற்றி அடைறதுல கொஞ்சம் தேவையில்லாத தடங்கள் கொடுக்கும். அதனால தான் மெயினாக வந்து நம்ம ஜோசியத்தில் என்ன பண்ணுவோம்னா, தினப்பலன்லாம் பார்க்கின்ற போது சந்திராஷ்டத்தை வந்து மெயினாக முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்பாங்க. சந்திராஷ்ட நாளில் நம்ம ஒரு புதிய முயற்சி எடுத்தால் அந்த முயற்சி வந்து இடையூறா இருக்குன்ற காரணத்தினால அந்த நாளில் வந்து முடிஞ்சா வந்து முக்கியமான விஷயங்கள், ஒரு கல்யாணம், ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்றது, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல காரியங்கள் பண்றது, ஒரு புதிய முயற்சி எடுக்கிறது, தொழில் தொடங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சந்திராஷ்ட நாட்கள்ல வந்து மெயினா தவிர்க்க பார்ப்போம் ஜென்ரலா. அதுதான் சந்திரன் சஞ்சாரத்தை வச்சு சொல்றது ஜென்ரலாக்க.
ஓகே சார், இப்போ இந்த சந்திராஷ்டமத்தை பொறுத்தளவுல புது காரியங்கள் எது முயற்சி பண்ணாலும் சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. சோ அன்னைக்கு எதெல்லாம் பண்ணலாம்?
அதாவதுமா ஜோதிடத்தின் மேல நம்பிக்கை வைத்து, அதாவது சந்திராஷ்டமம் வந்து குழப்பமா இருக்கும்னு சொல்றது.
ம் ம்.
குழப்பமா இருக்கின்ற போதே கூட அவங்க ஜாதகத்துல தசா புத்திகள்லாம் கொஞ்சம் சாதகமா இருந்தா ஒரு சில விஷயங்கள் நம்ம தவிர்க்கவே முடியாது. ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கவே முடியாது. ஒரு இக்கட்டான நேரத்துல அன்னைக்கு இந்த செயலை செஞ்சே ஆகணும், சந்திராஷ்டமா இருக்க அன்னைக்கு செய்யக்கூடாதுன்னுலாம் கிடையாது. அதுக்கு என்ன பண்றாங்கன்னா, ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு இறைவனை வேண்டிக்கிட்டு, குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு தெய்வ வழிபாடு பண்ணிட்டு போறாங்க, நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிலர் வந்து சந்திராஷ்ட நாட்கள்ல வந்து உங்களுக்கு வந்து தெய்வத்தை வந்து தெய்வத்து மேல பாரத்தை போட்டு செய்யறாங்க சில பேர். முக்கியமா என்னன்னா, ஒரு முக்கியமான செயல் செய்யறதா இருந்தா, ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு தொழிலை புதுசா தொடங்குறீங்க, இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து ஜோதிடர்கிட்ட போய் நாள் நல்லா இருக்கான்னு கேட்பீங்க. ஏன் நாள் நல்லா இருக்கீங்கன்னு கேட்பீங்கன்னா, அன்னைக்கு அவங்க வந்து வரக்கூடிய நாட்கள்ல எந்த நாட்கள் அவங்களுக்கு எல்லாமே நல்லா சாதகமா இருக்குமோ அதை பார்த்து நாள் குறிச்சு கொடுப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாள் குறிச்சு கொடுக்கும் போது சந்திராஷ்டிரம் இல்லாத நாளை குறிச்சு தரணும் உண்மையிலேயே. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கிட்ட போய் கேட்காம இவங்க என்ன பண்றாங்கன்னா, சில பேர்லாம் வந்து கேலண்டர்லயே பார்த்து டேட்டை குறிச்சிட்டு போயிடுறாங்க. டேட்டை குறிச்சிட்டு போயிட்டு என்ன பண்றாங்கன்னா, அன்னைக்கு ஏதாவது ஒரு செயல் செய்யணும் போது அந்த செயல் தடையாயிருச்சுன்னா முதல்ல தடையாகும் போது முகூர்த்த நாள்னு சொல்லிட்டு டேட்டை குறிச்சு செஞ்சிருவாங்க. அப்புறம் ஏன் தடையாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து தப்பா இவங்களே குறிச்சிருப்பாங்க. என்கிட்டயே கூட ஒரு ஃபோன்ல வரும், ஒரு குறிப்பிட்ட நாள்ல வந்து இந்த டேட்ல வந்து நான் வந்து டிசம்பர் 5ஆம் தேதி ஒரு நிகழ்ச்சி வைக்கலான் இருக்கேன், வைக்கலாமான்னு கேட்பாங்க. முதல்ல வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட ஒரு டேட்டுக்கு வைக்கிறதுக்கே ஒரு முறை இருக்குது. ஜோதிடர்கிட்ட முறை கேட்கும் போது என்னன்னா, சார் அடுத்த மாசத்துல நான் ஒரு கிரகப்பிரவேசம் பண்ண போறேன், அடுத்த மாசத்துல ஒரு தொழில் தொடங்க போறேன், என்னைக்கு முகூர்த்த நாள்னு சொல்லுங்க, எனக்கு ஒத்து வருதான்னு பாருங்கன்ட்டு கேட்கணும். அதை விட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நாள் குறிப்பிட்ட நாள் பண்ணலாமான்னு கேட்பாங்க. அப்படி கேட்கும் போது நான் என்ன மாதிரி ஆட்கள் நாங்கள் என்ன பண்ணுவோம், டேட்டு ஒத்து வந்தால் டேட் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நாள் சந்திராஷ்டமா இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் அன்னைக்கு தவிர்க்க பாருங்கன்னு சொல்லணும். சில விஷயங்களை வந்து நம்ம தவிர்த்தே ஆகணும், அதை பண்ணவே தவிர்க்கவே முடியாது, செஞ்சே ஆகணும்னா கொஞ்சம் பொறுமையா செஞ்சா நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு இடத்துக்கு போறீங்க, ஒரு பேங்க்குக்கு போறீங்க, வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு முக்கியமான இடத்துக்கு போறீங்கன்னா அந்த முக்கியமான இடத்துக்கு போகின்ற போது நம்ம என்னென்னலாம் எடுத்துன்னு போகணுமோ அதில் ஏதாவது ஒன்று மிஸ் பண்றதுக்கு, அதில் ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணிட்டு பேனாவை கூட வேற ஒரு இடத்துல வச்சுட்டு அந்த பேனாவை வந்து தேடின்னு இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் அந்த சந்திராஷ்ட நாட்கள்ல ஏற்படும். சந்திராஷ்ட நாட்கள்ல தேவையில்லாத குழப்பங்கள், காரிய தாமதங்கள் ஆகலாம் என்ற காரணத்தினால அந்த காரியத்துல ஒவ்வொரு விஷயத்திலும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருந்தா நல்லதுன்னு சொல்லலாம் ஜென்ரலா.
சார், ஜோதிடம் பத்தி இப்போ நிறைய தகவல்கள் சொன்னீங்க சார். அடுத்த ஷோல நம்ம தொடர்ந்து இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்கலாம் சார். Thank you sir.
நன்றி, நன்றி.